வணக்கம் மக்களே, மைவித்திரி வழக்கில் திடீர் திருப்பம். பணம் கொடுக்க சக்தி ஆனந்த் த தயாராக இருக்கார். சக்தி ஆனந்த் சொன்ன தகவல் என்ன? ஸோ எம்டி அவர்கள் சொன்ன தகவல் என்ன? ஸோ இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற வழக்கு எப்படி போயிருக்கு? ஸோ அதே மாதிரி பணம் கொடுக்க எத்தனை பர்சன்ட்டு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உறுதியாக சொல்லியிருக்காங்க அப்படின்றது ஏ டு செட் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு போயிட்டு வந்தால் மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சக்தி ஆனந்த் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு வருடத்துங்களுக்கு மேலாகி இந்த கம்பெனியில் எந்த ஒரு கோளாறு குளறுபடி ஏதாவது இருந்தால் நீங்களே சொல்லுங்கள் அப்படின்ற அளவுக்கு வந்துட்டார். ஸோ இப்போ வரைக்கும் எந்த ஒரு குற்றச்சாட்டும் நிரூபிக்கப்படவில்லை. ஸோ நிரூபிக்கப்படாதனால ஸோ இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏதாவது ஆதாரம் கிடைக்குமா அப்படின்னு தேடுற மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்திருக்க தகவல் அதாவது என்ன அப்படின்னா, நேற்றே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவி அறிவிப்பு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். யாரெல்லாம் வந்து ஏமாந்துருக்கேன், பணம் கொடுத்து ஏமாந்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் ஆதாரத்தோடு கொண்டு வந்து நிரூபிங்க அப்படின்ற மாதிரி, அதாவது வழக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் மட்டும் கிடையாது, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கலாம். ஆனாலும் வந்து ஒரு ஒரு இதில் வந்து ஒரு பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, நாம் பணம் கொடுத்துருக்கோம், ஸோ அதுக்கான ப்ராடக்ட்டு வாங்கியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒர்க்கு தான் வந்து பண்ணுறோம். இந்த ஒர்க்கு பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த கம்பெனியை தான் இழுத்து மூடி வச்சுருக்காங்க அப்படின்றது கவர்மெண்ட்டுக்காக இருக்கட்டும், ஸோ நம்மளுக்கு அறிவிப்பு கொடுத்தவங்களுக்காக இருக்கட்டும், அது தெரியவில்லை அப்படின்றது தான் வந்து என்னோடய கருத்தாக இருக்குது. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பணம் வேறு ஆளுக்கிட்ட கொடுத்து அவங்க கொடுக்குறேன்னாங்க அப்படின்ற பட்சத்தில் அது ஒன்றும் தெரியாது. ஸோ நாம் சேர்ந்துருக்கிறது ஒரு ஒர்க்கு, அந்த நமக்கு வேலை செய்கிற கம்பெனி வந்து இழுத்து மூடிட்டாங்க. ஸோ இதில் நம்ம என்னென்னு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குறது? நம்ம பாட்டுன்னு மாதம் மாதம் விளம்பரம் பார்த்து அந்த ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணுறப்ப அது வாங்குறப்ப நம்மளுக்கு பணம் வருது. ஸோ இந்த கம்பெனியை மூடிட்டால் வாங்க முடியுமா, இல்லை அந்த விளம்பரம் பார்க்க முடியுமா? நம்ம எதை வச்சு நம்ம இன்கம் பண்ணுறது? ஸோ அதாவது இந்த கம்பெனி மேலே தொண்ணூறு சதவீதம் யாரும் வந்து குற்றச்சாட்டு சொல்லலை. இதில் குற்றச்சாட்டு தெரிவிக்கிறது ரெண்டே ரெண்டு டிபார்ட்மெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஓடபிள்யூ தான் மெயினாக இதில் குற்றச்சாட்டு தெரிவிக்குது. வேறு ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுகளையும் வந்து சொல்கிறாங்க. ஸோ மற்றபடி இந்த கம்பெனி மேலே நூறு சதவீதம் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நம்பிக்கை மக்கள் வச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அதுக்கு மாதிரி தான் வந்து எம்டி அவர்களும் சொல்லியிருக்காரு, எப்போ பணம் நான் கொடுக்குறதில்லன்னு சொல்லவே இல்லை, நான் பணம் நூறு சதவீதம் கொடுக்க தயாராக இருக்கேன், தயவு செஞ்சு விட சொல்லுங்கள். நம்ம அவங்களோட லிஸ்ட் எல்லாம், அதாவது மக்களுக்கு கொடுக்க வேண்டிய டேட்டா எல்லாமே கரெக்டாக என்கிட்ட இருக்குது. ஸோ இந்த இந்த இவ்வளோ அளவுக்கு பணமும் இருபத்தி மூணு கோடி பணமும் கொடுக்கறது இருக்குது, நான் கொடுக்குறேன். நூற்றி இருபது கோடி சரண்டர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதை கொடுத்தா தான் நம்ம கொடுக்க முடியும். ஸோ நம்ம கம்பெனியை நடத்த விடுங்கன்னு தான் நான் கேட்குறேன் அப்படின்றது தான் சொல்லிங்கிறாரு. ஆனால் அதை பேசக்கூட விடவே மாட்டேங்கிறாங்க. அதாவது ஆனந்த் செஞ்ச ஆனந்த் சக்தி ஆனந்த் அவர்களை பேசக்கூட விட மாட்டேங்கிறாங்க. இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அவர் வந்து பேசினால் மட்டுமே இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறதா இருக்கட்டும், ஸோ அடுத்த நடவடிக்கையாக இருக்கட்டும், கண்டிப்பாக செய்வாங்க. ஸோ கண்டிப்பாக இதை இது போகிற வழி பார்த்தா கண்டிப்பாக போராட்டம் உறுதி அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.